குடும்ப பாசம் மிகுந்தவர். பெற்றோர்கள், சகோதரர்கள் மீது அன்பு அதிகம். திருமணத்திற்கு பிறகு குடும்ப நிலைமை நன்றாக மாறும். தம்பதிய உறவில் புரிதல் முக்கியம். உணர்ச்சி மயமாக பேசும் பழக்கம் சில நேரம் சிக்கல் தரலாம். வேலையின் தொழிலாசிரியர், மருத்துவர், ஆலோசகர், மனநல நிபுணர், சமூக பணி, நிர்வாகம், வங்கித்துறை போன்ற துறைகளில் சிறப்பாக வளர்ச்சி. நிலம், நீர், கட்டிடம், ஹோட்டல் துறை, உணவகத்துறை போன்றவற்றிலும் நன்மை கிடைக்கும். சனி ஆதிக்கம் இருப்பதால் முயற்சி சற்று தாமதமாக பலன் தரும், ஆனால் நிச்சயம் தரும். பணம் மற்றும் செல்வம் சீரான வருமானம், செலவிலும் சிந்தனை, சேமிப்பு மனோபாவம் உள்ளது. ஆனால் உணர்ச்சி வசப்படாதிருப்பது அவசியம். சொத்து வாங்குதல், நிலம், வாகனம் ஆகியவற்றில் லாபம் கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை உணர்ச்சி வசப்பட்டவராக இருப்பதால் துணைவரை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். திருமண வாழ்க்கை பொதுவாக அமைதியானது, ஆனால் மனநிலை மாறுபாடு சில நேரம் சிக்கலை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியம், மன அழுத்தம், நெரிசல், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். தண்ணீருடன் தொடர்புடைய நோய்கள், குளிர், இருமல், நுரையீரல் பிரச்சனை கவனிக்க வேண்டும். தியானம், யோகம், இயற்கை நடை நன்மை தரும். ஆன்மீகமின் பரிகாரம் இஷ்ட தேவதை, தெய்வமாக முருகன் அல்லது அம்மன் வழிபாடு சிறந்தது. பரிகாரம் திங்கட்கிழமைகளில் சந்திர பூஜை, சனி வழிபாடு சனிக்கிழமை அன்று நல்ல பலன் தரும். வெள்ளி அல்லது திங்கட்கிழமையில் பால் அபிஷேகம். பூசம் நட்சத்திர நாளில் விரதம் அல்லது தானம் நன்மை தரும். முக்கிய கருதுகோள்கள். இந்த ஆண்டில் குரு ஜூன் மாதம் முதல் kadagam ராசியில் பற்றி சென்று உங்களின் உள்ளூர் ஆற்றலை வளர்ச்சியை அதிகரிக்க வாய்ப்பு அளிக்கிறது. அதே சமயத்தில் எதிர்பாராத மாற்றங்கள், மரபு மீறிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அதற்குரிய சவால்களும் இருக்கலாம். நட்சத்திர நிலைகளிலும் நட்சத்திரத்தின் ஆற்றல்கள் இன்பம், இடையாற்றல்கள் வகைகளில் உண்டாக வாய்ப்பு உள்ளது. நல்ல காலம் மற்றும் வாய்ப்புகள். ஆண்டின் முதல் பாதி ஜனவரி முதல் மே வரை நீங்கள் உங்களின் சொந்தமான திறமைகளை வெளிப்படுத்த ஆரம்பிக்க வாய்ப்பு அதிகம். முயற்சிகள் தேடு செய்யும். ஜூன் மாதம் பிறகு குரு kadagam ராசியில் நுழையும் போது நீங்கள் அதிகமான நம்பிக்கை, முன்னேற்றம், உள்ளார்ந்த அறிவு பெறலாம். தொழிலில் அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில் அசல் மாற்றம் காணலாம். அதாவது நிலையான நிலைமையை மாற்றும் சரியான தொடக்கங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் ஆதரவு அதிகரிக்கும். உறவுகளுடன் நல்ல தொடர்புகள் நிலைநில் அதிகரிக்கும். சவால்கள் மற்றும் கவனிக்க வேண்டியவைகள். எதிர்பாராத செலவுகள் அல்லது மனநிலை மாற்றங்கள் ஏற்படலாம். பணம் செலவு செய்யும் முன் திட்டமிடுவது உண்மையில் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் விரும்பாதவாறு எண்ணம் மாறியாலோ மனநிலை மீது தாக்கம் இருக்க வாய்ப்பு. மன அழுத்தம் குறைக்கவும். மரபு தொடர்பான வாதங்கள் அல்லது பழைய உறவுகளில் சிந்தனையின்மை காரணமாக குழப்பம் ஏற்படலாம். உடல் நலம் பற்றிய கவனமின்மை, குறிப்பாக மன அழுத்தம் அல்லது தூக்கமின்மை தொடர்பான பிரச்சனைகள் இருக்க வாய்ப்புள்ளது. மாடி பரிகாரம் மற்றும் உதவி குறிப்புகள். குறிப்பாக பூசம் நட்சத்திர நாள்களில் சிறிய விரதம், வழிபாடு செய்வதை தொடருங்கள். மன அழுத்தம் குறைக்க தினசரி தியானம் அல்லது யோகா செய்யுங்கள்.
புதிய முயற்சிகளை தொடங்கும் முன் நிதானமாக ஆய்வு செய்யுங்கள். விரைவில் முடிவு எடுக்காமல் சிறிது காலம் பத்துங்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் வெளிப்படையாக பேசுங்கள். அன்பு மறவவில்லை என்பதை உணர்த்துங்கள். வீட்டில் சந்திரனை மூன் சம்பந்தப்பட்ட வழிபாடு அல்லது அன்பான நேரத்தை வழங்கவும்.